ஒரு தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட மனுஷன் இயேசுகிட்ட வந்து, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உமால குணமாக்க முடியும், நான் விசுவாசிக்கிறேன், உமக்கு சித்தமானால் குணமாக்கும்.
சுத்தமாகும்.
இயேசு என்ன சொன்னார்? எனக்கு சித்தம் இல்லை, எனக்கு கொஞ்ச நாள் வியாதியோடு இருன்னு சொல்லலை.
சொல்லல.
அவர்கிட்ட வியாதியஸ்தராக ஜெபிக்க வந்த யாரிடத்துல இயேசு கிறிஸ்து நீ சுகமாகிறதே சித்தம் இல்லைன்னு பேசவே இல்லை. கொஞ்ச நாள் வியாதியோடு இருன்னு சொல்லவும் இல்லை. எல்லாரையும் குணமாக்கினார். அப்போ அதிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம், எந்த வியாதியஸ்தரும் சுகம் பெற நம்ம ஜெபிக்கலாம், அது தேவ சித்தம்.
அவர் சித்தம்.
தைரியமாக ஜெபிக்கலாம், இயேசுவின் நாமத்தினால நம்ம ஜெபிக்கலாம். அது பைபிளில் வெளிப்படுத்தப்பட்ட தெளிவான தேவ சித்தம். கடன் பிரச்சனை, நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்கும். இதேன் ஜெபிச்சாலும் போக மாட்டேங்குது, தேவ சித்தமானா நீயோ கடன் வாங்குவதில் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடு, இது வாக்கு தத்தம். அப்போ நம்ம கடன் பிரச்சனையில் இருப்பது ஆண்டவர் விரும்பலை. நம்ம கடன் இல்லாமல் ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வாழ விரும்புகிற மாதிரி பல வேத வசனத்தை மூலமாக அறிகிறோம். அப்போ இது தேவ சித்தம் தெரிஞ்சால் தைரியமாக ஜெபிக்கலாம். இல்லை எனக்கு இந்த விடுதலை வேணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி திருமணம் பண்ணுறது தேவ சித்தமா அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல. இப்போ வந்து நான் வந்து கிறிஸ்தவர் அல்லாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணலாமா? இந்த காரியத்தை குறித்து தேவ சித்தம் வசனம் பேசுது. கிறிஸ்தவங்களாக இருந்தாலுமே ரட்சிக்கப்பட்டவங்க ரட்சிக்கப்படாத ஒருத்தர் கல்யாணம் பண்ணக்கூடாது, ரட்சிக்கப்பட்டவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்.
கண்டிப்பாக
அதான் வசனம் சொல்லுது. அது வெளிப்படுத்தப்பட்ட தேவ சித்தம். இதை மாதிரி தான் நிறைய இருக்குது. டைவர்ஸ் பண்ணலாமா தேவ சித்தமான்னு கேட்டால் தேவன் நினைத்தது மனுஷன் எவனும் இதுக்கு நிறைய பெற்றோர் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதே கிடையாது.
பிரிக்காத இருக்காது.
அவங்க இஷ்டத்துக்கு பிரித்து விட்டுறேன்ற தைரியமாக. அப்போ வெளிப்படுத்தப்பட்ட தேவ சித்தம் பைபிள். அப்போ வசனத்தை அறிஞ்சிட்டா நிறைய.